அப்போது என்னாச்சு, இப்படியான காலங்களில் அந்த போர்கள் நடந்த காலங்களில் தான் என்ன ஆச்சுன்னா 1938 42 அந்த காலகட்டத்தில் இந்தியாவிலேருந்து கோட்னிஸ், டாக்டர் கோட்னிஸ் அப்படிங்கிற வந்து சீனாக்கு உதவி செய்கிறதுக்காக, மருத்துவ உதவி செய்கிறதுக்காக போனார். இந்த போர்க்காலங்களில் இருக்கிற பிரச்சனைகளுக்காக இந்தியாவிலேருந்து கோட்னிஸ் வந்து சீனாவுக்கு போனார். அங்கே போனப்புறம் தான் அவருக்கு அக்குபஞ்சர் மருத்துவத்துடைய அறிமுகம் கிடைச்சிது. அக்குபஞ்சர்னா என்னன்ற அறிமுகம் கிடைச்சது. அதாவது இந்தியாவிலேயே முதல் முதல்ல அக்குபஞ்சரோடைய அறிமுகம் பெற்ற முதல் மருத்துவர் அப்படின்னா டாக்டர் கோட்னிஸ் தான். அவர் என்ன பண்ணார்னா அங்கே ஆங்கில மருத்துவத்தை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே அக்குபஞ்சர் மருத்துவத்தை படித்தார். அதான் இந்தியாவில் வந்து பஞ்சாப் லூதியானால டாக்டர் கோட்னிஸோடைய நினைவாக வந்து அங்கே அக்குபஞ்சர் ஹாஸ்பிட்டல் திறந்தாங்க. 1975 காலங்களில் திறந்தாங்க. அதே மாதிரி 1959 PK Basu, மேற்கு வங்க பிரதேசத்துடைய PK Basu acupuncture மருத்துவத்தை கற்றுக்கிட்டு, அக்குபஞ்சர் மருத்துவத்தை சீனாலேருந்து போய் கற்றுக்கிட்டு வந்து இந்தியாவில் அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணார். இப்போ மேற்கு வங்கத்தில் இவருடைய பேரில் தான், இவர் மேற்கு வங்கத்துடைய அரசுடைய அப்ரூவலோட PK பாசுக்கான நினைவு மருத்துவமனையை வந்து அக்குபஞ்சர் ஒரு நிறுவனம், அதாவது ஆய்வு நிறுவனத்தை வந்து தொடங்கினாங்க. இப்போ முதல் முதல்ல இந்தியாவிலேயே அக்குபஞ்சரிஸ்டாக அறிமுகமானவர் PK Basu தான். அவர் தான் இந்தியாவில் அக்குபஞ்சர் மருத்துவத்தை ப்ராக்டிஸ் பண்ணார். ஆனால் அது கோட்னிஸாக இருக்கட்டும் இல்லை PK பாசுவாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் வந்து அக்குபஞ்சர் மருத்துவத்தை ஒரு சர்வரோக நிவாரணியாக பயன்படுத்தவே இல்லை. சார்பு மருத்துவமாக தான், பிற மருத்துவ கலப்போடு தான் வந்து அதை பண்ணாங்க. அது இல்லாமல் வலி நிவாரணியாக ஒரு சில தொந்தரவுகளுக்கு மட்டுமான ஒரு மருத்துவமாக தான் அதை வந்து பயன்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து ரஷ்யாவில் 1962 அந்த டைமில் வந்து என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிறுவனம், அதாவது மேற்கு வங்கத்தில் வந்து டாக்டர் PK பாசுடைய நிறுவனம் அக்குபஞ்சர் நிறுவனம் இது பண்ணாங்க இல்லையா, தொடங்கினது வந்து 1990களில் தொடங்கப்பட்டது. 1962 காலங்களில் ரஷ்யாவில் வந்து இந்த மாதிரியான சர்வதேச மரபொழி மருத்துவங்களுடைய ஒரு கூட்டரங்கம் நடந்தது. எல்லாரும் அதை பற்றி ஒரு இது பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கும்போது தான் அதில் வந்து இந்தியாவிலேருந்து யாருமே கலந்துக்காதனால கலந்துக்கல. அப்போ ஸ்ரீலங்காவிலேருந்து டாக்டர் ஆண்டனி ஜெயசூர்யா அதில் கலந்துக்கிட்டார். அங்கே போனதுக்கு அப்புறம் தான் அக்குபஞ்சர் மருத்துவத்தோட அறிமுகம் வந்து அந்த ரஷ்யாவுடைய அந்த கூட்டமைப்பு நடந்தது இல்லையா, மருத்துவ கூட்டமைப்பு, அது வழியாக அவருக்கு ஒரு மரபொழி மருத்துவங்களுடைய டிஸ்கஷன் நடக்கும்பொழுது அவருக்கு அந்த அக்குபஞ்சர் பற்றின ஒரு அறிமுகம் கிடைச்சது. தொடர்ந்து ஆண்டன் ஜெயசூர்யா என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீனாவுக்கு போயிட்டு அந்த அக்குபஞ்சர் மருத்துவத்தை கற்றுக்கிட்டு வந்தார். கற்றுக்கிட்டு வந்து இந்தியாவில் சென்னை மாதிரியான சவுத் சைடில் தமிழகத்தில் அக்குபஞ்சர் மருத்துவத்தை கற்பிச்சார், சொல்லிக் கொடுத்தார். அவர் ஸ்ரீலங்காவில் போயிட்டு அங்கே அவர் வந்து 80கள் பீரியடில் வந்து அங்கே அவர் வந்து மருத்துவமனை, அது கல்லூரிகள், அதாவது என்ன சொல் நிறுவனம், கல்வி நிறுவனங்களை வந்து அங்கே ஓப்பன் பண்ணார், பல்கலைக்கழகம் அதெல்லாம். அது வழியாக வந்து இந்தியாவில் கற்பிச்சு அந்த ஸ்ரீலங்கன் பல்கலைக்கழகத்துடைய சர்டிஃபிகேட்டு, அதாவது பயிற்சிக்கு அப்புறம் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க இல்லையா, கோர்ஸ் கம்ப்ளீட்டட் சர்டிஃபிகேட்டை ஸ்ரீலங்கன் பல்கலைக்கழகத்தோட டைப் வச்சு இங்கே வந்து கல்வி கற்றுக் கொடுத்து அந்த சர்டிஃபிகேட்டை அவர் இங்கே ப்ரொடியூஸ் பண்ணார். ஆனால் அவர் ஆண்டனி ஜெயசூர்யா இந்த பக்கம் சவுத் சைடில் அவர் சொல்லிக் கொடுத்தாலும் ஆண்டனி ஜெயசூர்யா கிட்ட கற்றுக்கிட்டவங்க என்ன பண்ணாங்கன்னா சித்தா, இயற்கை மருத்துவத்தெல்லாம் கலந்து அக்குபஞ்சரை வந்து பயன்படுத்தினாங்க முழுசாக. அதாவது என்னதான் ஆண்டனி ஜெயசூர்யா சொல்லிக் கொடுத்தாலும், சீனாலேருந்து கற்றுட்டு வந்தாலும் அக்குபஞ்சர் பற்றிய முழுமையான புரிதல் இல்லாமல் ஒரு சாதாரண மரபொழி மருத்துவமாக தான், ஒரு துணை மருத்துவமாக தான் அதை வந்து சவுத் சைடில் அறிமுகப்படுத்தினார். நார்த் சைடில் பிகே பாசு அவர் என்ன பண்ணார்னா ஆயுர்வேதா, யுனானி இந்த மாதிரியான நார்த் சைடில் பயன்படுத்தின மரபொழி மருத்துவங்களோட அக்குபஞ்சரை வந்து அவர்கிட்ட இருந்து, அதாவது பிகே பாசு கிட்ட இருந்து படித்தவங்களாம் இந்த மாதிரியான பிற மரபொழி மருத்துவங்களோட அக்குபஞ்சர் மருத்துவத்தை ப்ராக்டிஸ் பண்ணாங்க. இப்படி தான் ரெண்டு பக்கமும் அக்குபஞ்சர் மருத்துவத்தை துணை மருத்துவமாக பிற மரபொழி மருத்துவங்களோடையோ இல்லை ஆங்கில மருத்துவத்தோடைய துணை மருத்துவமாக தான் இந்தியா ஃபுல்லாக அக்குபஞ்சர் மருத்துவம் பரவலாச்சு. இதுக்கப்புறம் தான் 80கள் காலகட்டங்களில் தான் வந்து டாக்டர் சகோதரர்களுக்கு வந்து அக்குபஞ்சர் மருத்துவம் அறிமுகமாச்சு. 79ல் MBBS முடிச்சுட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்த டாக்டர் சகோதரர்கள் டாக்டர் சித்திக் ஜமால் அப்புறம் டாக்டர் ஃபஸ்லூர் ரஹ்மான் ரெண்டு பேரும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. 84 வரைக்கும் பண்ணிட்டு இருக்கும் பொழுது தான் ஆங்கில மருத்துவத்தினால உடலில் ஏற்படுற தொந்தரவுகள் வந்து அவங்களுக்கு புரிஞ்சுது. அதாவது உடலுக்கு அவங்க கொடுக்குற சிகிச்சையினால், ஆங்கில மருத்துவ சிகிச்சை முறையால் உடலில் இன்னும் பிரச்சனைகள் ஜாஸ்தி ஆகுது, உள்ளுறுப்புகள் கடுமையாக பாதிக்கப்படுது அப்படிங்கிறத அவங்களோட சிகிச்சை வழியாக வந்து கண்டுபிடிச்சாங்க. அப்போது ஆங்கில மருத்துவம் வந்து மனித குலத்துடைய சாபம், இதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை, இதனால் மனித குலத்துக்கு வந்து கெடுதல் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அறிவிச்சிட்டு கிளினிக்கை க்ளோஸ் பண்ணிட்டு மரபொழி மருத்துவங்களை தேடி போனாங்க. அப்படி மரபொழி மருத்துவங்களை தேடி போகும்போது தான் இயற்கை மருத்துவம், ஹோமியோபதி மாதிரியான மரபொழி மருத்துவங்கள் அவங்களுக்கு அறிமுகமாச்சு. அதை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கும்போது இன்னும் ஆழமாக, அதாவது இந்த மருத்துவங்கள்லாம் வந்து மருந்து கொடுத்து சரிப்படுத்துகிற மருத்துவம் அக்குபஞ்சர் அவங்களுக்கு அறிமுகமாகும் போது எந்த விதமான மருந்துமே இல்லாமல் ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப எளிமையான ஒரு மருத்துவமாகவும் ஒற்றை புள்ளி சிகிச்சையில் எல்லா விதமான நோய்களும் குணமாகும் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ பிற மரபொழி மருத்துவங்களை விட மிக மிக எளிமையாகவும் மருந்து கொடுக்குற எந்த மருந்து சாப்பிட்றதுனால ஏற்படுற எந்த சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாமல் உடல் தன்னைத்தானே சரிப்படுத்திக்கிற ஒரு முறையான ஒரு மருத்துவமாக அவங்களுக்கு அக்குபஞ்சர் வந்து ஒரு கண்களை திறந்தது. அது வழியாக தான் அவங்க என்ன பண்ணாங்கன்னா அக்குபஞ்சரை தேடி தேடி அதை பற்றின நிறைய விஷயங்களை கற்றுக்க ஆரம்பித்தாங்க. அதை பற்றின சீனாவில் இருக்கிற புக்ஸு, சீனாவில் போய் அதை பற்றின முறையாக கற்றுக்கிட்டோம். அந்த புக்ஸ் வழியாகவும் அதை பற்றின ஒரு தெளிவான பார்வை அவங்களுக்கு வந்துச்சு. அப்போது அந்த சீனாவில் படித்து அந்த வந்து ஒழுங்குபடுத்தி அந்த ஆதிகால நிலையான தொடர்ந்து பேசுவோம்.